வணக்கம் மக்களே. ஸோ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பசங்க வந்து என்ன கரியர் எடுக்கலாம், என்ன கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. ஸோ நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸுங்கிற கரியரை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். ஏன்னா அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு கரியர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ காலகட்டத்தில் டேட்டா வந்து பயங்கரமாக வளர்ந்துட்டு இருக்கு. நிறைய டேட்டா இருக்கு. ஆனா வெறும் டேட்டாவை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுல இருக்கிற யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை நம்ம வெளியில எடுத்தாதான் அந்த டேட்டா வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து ஒரு தங்கம் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இருக்கிற விலைக்கு ஆஹ் தங்கம் மாதிரியான வேல்யூ வந்து டேட்டாக்கு இருக்கு. ஸோ அந்த டேட்டாவை எப்படி யூஸ் பண்றதுங்கிறதுக்கு தான் இந்த டேட்டா சயின்ஸுங்கிற ஒரு ஒரு கோர்ஸை வந்து எடுத்து படிப்பாங்க. ஸோ டேட்டாவை அனலைஸ் பண்றதுக்கான டூல்ஸ் அண்ட் டெக்னிக்ஸை வந்து கண் படிப்பாங்க. அது தவிர வந்து இந்த டேட்டாலேருந்து வேல்யூபிள் இன்சைட்ஸ், அது ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை வெளியில எடுக்கிறதுக்கும் வந்து கற்றுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து டேட்டாவை வந்து ஒரு கிங் அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த artificial intelligence and data science professional எப்படி இருக்கும், டெக்னாலஜி இனோவேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரெடிக்டிவ் மாடல், அதாவது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னாலே ஒரு செயற்கையான புத்திசாலித்தனத்தை வந்து நம்ம மெஷினுக்கு கொடுக்கறதுனால மனுஷனை மாதிரி அதுவும் யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போ. ஸோ நாளைக்கு என்ன நடக்கும், இது இது பண்ண என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ப்ரெடிக்ஷன் பண்றதுக்கான மாடல்ஸ் வந்து இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ ஒரு ஹியூமனோட லாங்குவேஜை புரிஞ்சுக்கிறதுக்கும், ஒரு ஆப்ஜெக்டியோ இமேஜின் இமேஜையோ ஐடென்டிஃபை பண்றதுக்கும், ஒரு ஆட்டோனமஸ் வெஹிக்கிளை ரன் பண்றதுக்குமே வந்து இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ்ல நம்ம என்ன படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸோட ஃபண்டமெண்டல்ஸை வந்து நம்ம படிப்போம். லைக் பைத்தான்கிற ஒரு ப்ரோக்ராம், ஆறுங்கிற ஒரு லாங்குவேஜ், இதெல்லாம் வந்து படிப்போம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏஐ அண்ட் டேட்டா சயின்ஸ் ரெண்டுமே எக்ஸ்பர்ட் ஆகணும் அப்படின்னா பைத்தான் அண்ட் ஆர் லாங்குவேஜ் நம்ம படிக்கும். அது தவிர வந்து மேத்தமேட்டிக்ஸ் அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் வந்து ரொம்ப தேவையாப்படும். ரொம்ப டெப்தா மேக்ஸ் வேண்டாம், பயப்படுறவங்க கூட இதை வந்து படிக்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஸோ எப்படி வந்து அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணலாம், எப்படி டேட்டாவை இன்டர்பிரேட் பண்ணலாம், இதெல்லாம் வந்து நம்ம மெஷின் லேர்னிங் மூலமா, டேட்டா சயின்ஸ் டூல்ஸ் மூலமா, டெக்னிக்ஸ் மூலமா வந்து அல்காரிதம்ஸ் எப்படி டிசைன் பண்றது, டேட்டாவை வச்சு எப்படி ப்ரெடிக்ட் பண்றது, இதெல்லாம் வந்து கத்துக்கலாம். அதே மாதிரி ஏஐ டேட்டா சயின்ஸ் வந்து நம்பர்ஸ் வச்சு கிரன்ச் பண்றதோ இல்லைன்னா ரைட்டிங் கோடு மட்டும் கிடையாது. ஆஹ் இதுல வந்து எப்படி அப்படின்னா நிறைய சைக்காலஜி, லிங்குவிஸ்டிக்ஸ், பிலாசபி இதுல எல்லாமும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த கோர்ஸ் படிச்சீங்க அப்படின்னா. என்னன்னா ஒரு ஹியூமனோட பிஹேவியரை புரிஞ்சுக்கிறதுக்கு, அதே மாதிரி ஒரு காக்னிஷன் அப்படின்னா அந்த பிரெயினோட இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து எஃபிஷியன்ட் அல்காரிதம்ஸ் எழுதும்போது நிறைய நிறைய ஃபீல்டில் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஒரு ஏஐ டேட்டா சயின்ஸ் வந்து என்னன்னா வேர்ல்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஓப்பன் அப் ஆகும். நீங்க படிச்சீங்க அப்படின்னா நம்ம நாட்டில் மட்டும் இல்லாம எல்லா நாட்டிலையுமே இதுக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்க இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து உங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கும் ரெடியா இருப்பாங்க. அதுக்கு நம்ம ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு நிறைய ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டியிருக்கும். அப்பதான் வந்து நம்மளால அவங்க எதிர்பார்க்குற மாதிரியான அவுட்புட்டை நம்மளால கொடுக்க முடியும். எப்போ எப்பவுமே இப்போ வந்து நிறைய டேட்டா ஐஓடிஸ்லாம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டேட்டா வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். அப்போ அந்த டேட்டாவை வந்து எப்படி மெயின்டைன் பண்றது, அதுல இருக்கிற இன்ஃபர்மேஷன் என்ன, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அனாலிட்டிக்ஸ்லாம் எடுக்கும்போது அது ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனா அந்த கம்பெனிக்கோ இல்லை அதை கேட்குறவங்களுக்கோ கிடைக்கும். அப்போ அதை வச்சு அவங்க பிஸ்னஸ் வந்து பெட்டர் ஆக்குவாங்க. கஸ்டமரோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்கு, அவங்க ஃபீட்பேக் எப்படி இருக்கு, இல்லைன்னா இப்போ வந்து ஒரு கோவிட் வந்தப்போ எத்தனை பேருக்கு அஃபெக்ட் ஆச்சு, எத்தனை பேர் கோவிட் வேக்சின் போட்டாங்க, இந்த மாதிரியான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ஒரு கிராஃப் மாதிரியோ இல்லைன்னா ஒரு இன்ஃபோகிராஃபிக்கா இருந்ததுன்னா ஈஸியா நமக்கு வந்து புரியும். அதனாலதான் இந்த டேட்டா சயின்ஸ்க்கு அவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு டிமாண்ட் இருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கேட்கவே வேண்டாம். ஆஹ் பல வேலைகளை வந்து சுலபமாகவும் சீக்கிரமாகவும் பர்ஃபெக்டாகவும் பண்ணக்கூடிய ஒரு திறமை வந்து இந்த artificial intelligence and machine learning மூலமா நம்ம மெஷினுக்கு கற்றுக் கொடுக்கறதுனால ஆஹ் நிறைய ரொட்டீன் ஜாப்ஸ் எல்லாம் வந்து நம்ம அந்த மெஷினை பண்ண வச்சுட்டு நல்லா யோசிக்கிற மாதிரி திங்கிங் எபிலிட்டி, நம்ம மனுஷனுக்கே உரிய ஒரு திங்கிங் எபிலிட்டி, இனோவேஷன், இன்வென்ஷன், இந்த மாதிரி ரிசர்ச்ல எல்லாம் வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த artificial intelligence machine learning use பண்ணி நிறைய ரொட்டீன் ஜாப்ஸ் எல்லாம் ஆட்டோமேட் பண்ணிட்டாங்க. ஸோ இது மாதிரி டிஸ்ரப்டிவ் டெக்னாலஜிஸ்ன்றாங்க இது. அதாவது ஒரு இருக்கிற ஒரு தொழிலை அழிக்கிறது அப்படின்றாங்க, அது மாதிரி கிடையாது. இதை வந்து அது வேற உபயோகமான ஒரு ரோலை வந்து உருவாக்குது. ஆக்சுவலா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி நிறைய lakhs and lakhs of jobs வந்து வரப்போகிறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஸோ நீங்க வந்து இந்த கோர்ஸ் எடுத்து படிக்கிறதா இருந்தா இன்டெப்தோட புரிஞ்சுக்கிட்டு படிங்க. ப்ளஸ் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும். ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இதுல வந்து ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். So stay blessed and all the best.